பதியப்பட்டிருக்கின்ற வழக்கு தன் குடும்பம் வாழ வேண்டும் என்பதற்காக அவர் அவருடைய சட்டமீறலுக்காக பதியப்பட்ட வழக்கா அல்லது கட்சிக்காக பதியப்பட்ட வழக்கா என்று அவரிடமே திருப்பித்தார் ஐந்து வருஷத்துக்கு ஒரு முறை மக்கள் தீர்ப்புக்கு தலைவனாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவாலயத்தில் ஓடி ஒழிஞ்சுப்பாங்க வேற ஏதாவது பேசுங்க வேற ஏதாவது வேற ஏதாவது பேசுங்க இல்ல திமுக பத்து வருஷமா நான் வந்து ஏதாவது கேளுங்கன்ற வேற எதாவது பேசுங்கன்றேன் எதிர்கட்சி அரசியல் வந்து இருக்க அரசியலை பத்தி பேசுங்க மக்கள் நிதியை மக்கள் பிரதிநிதிகள் கொண்ட கட்சியோட விமர்சனங்களை பத்தி பேசுங்க இல்ல ஒரு தேர்தலை சந்திச்ச இயக்கங்களை பத்தி பேசுங்க எதுவுமே இல்லாத போற போக்குல ஏதாவது சொல்லிட்டு போனா அதுக்கெல்லாம நின்று பதில் சொல்ற முடியும் அமைச்சர்கள் வேற ஏதாவது கேளுங்க பாத்திய எவ்வளவு வரவேற்பு இருக்கு தமிழகத்தில் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல மீண்டும் நடப்பது என்று தடுப்பது ஒரு வகை நடந்த குற்றங்களுக்கு நடவடிக்கை என்பது ஒரு வகை தடுக்கின்ற முயற்சியிலும் இந்த ஆட்சி தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது நடந்த குற்றத்திற்கு இரண்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் சம்பந்தப்பட்ட மூன்று குற்றவாளிகளை தப்பி ஓட முயற்சித்தவர்களை துப்பாக்கி ரவைகளால் சுட்டுப்பிடித்து அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு மாதத்தில் அதற்குண்டான சார்ஜீட்டை பதிவு செய்து வழக்கை விரைவாக முடித்து தண்டனை பெற்று தர வேண்டும் என்று சொல்லுகின்ற ஆட்சி சட்டத்தின் ஆட்சி இந்த ஆட்சி ஆகவே பாதிக்கப்பட்டவர்கள் குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை தப்பிப்பதற்கு ஏதாவது முயற்சி எடுத்தால் கேள்வியை கேளுங்கள் நடந்த சம்பவம் இனி நடக்கக்கூடாது என்பதில் இந்த ஆட்சி உறுதியாக இருக்கிறது அதே நேரத்தில் நடந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது இன்னார் இனியவர் என்று பாரபட்சம் இல்லாமல் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது ஆகவே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைத்திருக்கின்றது மணிப்பூரை போல கண்டுகொள்ளாமல் கண்ணை மூடிக்கொண்டு இந்த ஆட்சி உறங்கிக் கொள்ளவில்லை முழுமையாக பாஜக மதுரை அணி சார்பில் ஆர்ப்பாட்டத்தை தெரிவிச்சிருக்காங்க திமுக அரசை கண்டித்து மாவட்ட ஆட்சி அலுவலகங்களா இல்லாத ஊருக்கு இழுப்பம்பு சக்கரை என்று ஒரு பழமொழி உண்டு எந்த எந்த பிரச்சனையுமே கையில் கிடைக்காதவர்கள் இதுபோல போல பிரச்சனைகளை கையில் எடுத்து ஆடுவது தேர்தலை மையப்படுத்தி செய்கின்ற ஒரு போராட்டமே தவிர இது உண்மையாக அவர்களுக்கே தெரியும் நடந்த சம்பவத்திற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது அரசியலுக்காக போடுகின்ற வேடம் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்